வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
ஓகே.
வணக்கம்.
ஸோ வந்து எங்களுக்கு வந்து நிறையா அஸ்ட்ராலஜி படிச்சவங்க நிறைய பேர்த்த இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். பட் நீங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அந்த சில போர்டுகள் வச்சுருக்கீங்க, மரக்கன்றுகள் வச்சுருக்கீங்க.
சரிங்க பிரதர்.
இதை பற்றி சொல்லுங்கள். போர்டே படிக்கும்போதே வித்தியாசமாக இருக்கு.
ஆமா பிரதர், இது உண்மைதானே பிரதர்.
ஆ
ஒரு மனிதன் மாதிரி இன்னொரு மனுஷன் இல்ல.
ஆ
ஸோ ஒரு மனிதனோட கைரேகை மாதிரி இன்னொரு மனுஷனுக்கு இல்ல. அப்ப ஜாதகம் மட்டும் பொதுவான ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் வந்து பொதுவானது பிரதர். தனித்துவமானதான்னு கேட்டீங்கன்னா இல்ல. சார் நம்ம பார்க்குற ஒரு ஜோதிட முறை வந்து தனி மனிதனுக்கான ஒரு ஜோதிடமா நம்ம பார்க்குறோம் பிரதர். அதான் கேபின்னு சொல்லுவோம். கிருஷ்ணமூர்த்தி பத்ததின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கண்டுபிடிச்ச ஒரு மெத்தடு.
ஓகே.
ஸோ
ஸோ அதனால தான் கேபி முறையில் நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னு போட்டு.
ஆமா பிரதர், கேபில இருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணி கேஇ மெத்தடுன்னு சொல்லிருக்கோம்.
ஓகே. ஆ
அதாவதுங்க, jothidam முழுமை அடைஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இன்னும் முழுமை அடையலைங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற பாணியில ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த காலத்துல இருந்து பிருகு மகரிஷியா இருக்கட்டும், பராசரரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஜோதிடத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எல்லா துறைகள்லையும் முன்னேற்றம் அடைகிற மாதிரி இந்த ஜோதிட துறையிலையும் எளிமையா பலன் சொல்றதுக்காகவும் துல்லியமா பலன் சொல்றதுக்காகவும் சிலர் போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. லைஃபையே அதுக்காக அர்ப்பணிப்பாங்க. ஸோ அப்படிதான் ஒருத்தர் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே கேபி மெத்தட் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சார். அவர் பேரு கே கிருஷ்ணமூர்த்தி பத்ததி, அதனால கேபி மெத்தடுன்னு ஃபார்ம் ஆயிருச்சு. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு நட்சத்திரத்தை 4 பாதங்களாக பிரிக்கணும் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றாரு, எதுக்காக 4 பாதங்களா பிரிக்கிறீங்க, ஒரு நட்சத்திரத்துக்குள்ள 9 புத்தி இருக்கு, ஸோ அதை 9ஆ பிரிங்க, இன்னும் கொஞ்சம் துல்லியமா வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுதான் அந்த கேபி மெத்தடுங்க.
ஓகே. இப்போ குழந்தை பிறந்த டயத்தை தான் எல்லாம் பொதுவாக ஜாதகத்தில் எழுதுவாங்க. நீங்கள் வந்து அந்த குழந்தையோட தொப்புள் கொடி கட் பண்ண நிமிஷத்தில் அந்த குழந்தைக்கு சுவாசம் போகுது, அதுலேருந்து அந்த டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு போட்டிருக்கீங்களே, அது எப்படி சாத்தியம்?
பிரதர், உண்மையாவே குழந்தை பிறந்த நேரம் அப்படின்றது அதுல போட்டிருக்கிற மாதிரி தலை வெளியில வந்ததோ இல்ல கால் வெளியில வந்ததோ இல்லைங்க.
ஆ
தொப்புள் கொடியை கட் பண்ணோடனே அது சுவாசிக்கிற முதல் சுவாசம் தான் அதோட உண்மையான பிறந்த நேரம். அப்பவே அவங்களோட குடுப்பனைகள் எல்லாம் வந்துருங்க.
ஸோ அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது, அது அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றீங்க.
ஆமா பிரதர், ஆமா பிரதர். அந்த டயத்தை வந்து துல்லியமா எடுக்க முடியாதுங்க.
ஆ
ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வேரியேஷன் இருந்துச்சுன்னா நம்ம பிரசன்ன முறைன்னு ஒண்ணு இருக்கு, ஆளும் கிரகங்கள் அப்படின்னு போட்டு அதை பண்ணி சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ
ஸோ இந்த ஏன் வந்து ஜாதகர் நேர்ல வரணும் அப்படின்னு போட்டிருக்கேன்னா, ஒரு சிங்கிள் நிமிஷம், ஒரு நிமிஷத்துல மொத்த பலன்களும் மாறும், ஒரு கேரக்டர் மாறும்.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஜாதகர். ஆ ஆ
அப்ப நத்தம்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்க அந்த வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு குழந்தை பிறகுது, இப்போ ஒரு குழந்தை பிறகுது அப்படின்னாலே அதோட குடுப்பனைகள் மாறி போயிடும். ஸோ இதே செகண்ட்ல இங்க ஒரு குழந்தை பிறகுது, திண்டுக்கல் ஆர் திருச்சியில பிறகுதுன்னா கொஞ்சம் மாறும். அப்ப அந்த லாட்டிடியூட் எல்லாம் சரியா கணிச்சு, ஏன்னா பிரதர் உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை, அதாவது பிரபஞ்சம் அவ்வளவு சீக்கிரம் ஒரு அதை கணிக்க விட்டுருமா பிரதர்?
சொல்லுங்க. இல்ல, அது ரொம்ப கஷ்டம் தானே அது வந்து.
சொல்லுங்க. கஷ்டம்தான். ஸோ அதனால இவ்வளோ விஷயங்களை அதுல பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ அதுதான் கேபி முறை பிரதர். வாங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஓகே, அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரத்திற்கும் 27 நட்சத்திரத்திற்கும் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கன்றுகள் வச்சிருக்கிறீங்க.
இது வந்து பரிகாரத்துக்காக இதை நான் வச்சிருக்கேன்.
ஆ
சிம்பிளான ஒரு பரிகாரம். அதாவது இது என்ன சொல்றோம் அப்படின்னா, 27 நட்சத்திரத்தையும் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றப்ப பிரிச்சு ஒவ்வொன்றும் தனித்தனி பலனை கொடுக்கும்.
ஆ
அப்ப நமக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திரம் இருக்குங்க. அந்த நட்சத்திரம் எதுன்னு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதுல என்ன சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சொன்னேன் இல்லையா, எப்படி துல்லியப்படுத்தியிருக்காங்க அந்த கேபி அப்படிங்கிறத நான் உங்க போர்டுல கூட எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஸோ விலாவரியாக பார்க்கலாமா?
ஓகே பிரதர், ஓகே.
வாங்க பார்க்கலாம்.
வணக்கம் பிரதர். நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலா திருக்கணித முறையில நம்ம எல்லாரும் இதைத்தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்ப லக்னம், இப்போ ஒரு ஜாதகம் இங்க பிறந்து 22/10/1994 ஈவினிங் நைட்டு 11:35 PMக்கு ஒரு குழந்தை நத்தத்துல பிறக்குதுங்க. ஓகேங்களா? அது அந்த குழந்தையோட ஜாதகம் இது. இப்ப இந்த ஜாதகம் மாதிரி வேற யாரும் இருக்கக்கூடாதுங்க. அதான ஒன்லைன் ரூலு, நம்ம பார்த்திருந்த இந்த ரூலு தான் இல்லையா. அப்ப 11:35 போட்டிருக்கோம், இந்த ஜாதகம் வந்திருக்கு. அதே 10:35 போட்டுக்கோங்க, 1 hour குறைச்சு போடுங்க. இந்த கட்ட நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம், இதைத்தானே மேஜரா இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இப்ப இதுல ரிஷப ராசி தான். ஓகேங்களா? லக்னம் பாருங்க, மிதுன லக்னம் தான். சரிங்களா? இதுல வேற என்ன, ரோஹிணி நட்சத்திரம் தான். அப்போ 11:35க்கு நான் சொன்ன அதே அம்சம் தான், 10:35க்கு நான் சொன்ன அதே அம்சம் தான். ஒரு மணி நேரம் நீங்க கூட இந்த டேட் அண்ட் டைமை போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி ஏதாவது ஒரு ஆப்ல போட்டு கூட பாத்துக்கோங்க. இந்த கட்டத்துல எந்த ஒரு சேஞ்சஸும் வராதுங்க. அம்ச கட்டம்னு எடுத்துக்கிட்டா கூட 14 நிமிஷத்துக்கு அதுல எந்த மாற்றமும் வராது. அப்ப இந்த ஜாதக முறை வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, 14 நிமிஷத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பிறந்த அத்தனை குழந்தைங்களுக்கும் ஒரே ஜாதகம் தான் விழுகும்.
இது தமிழ்நாடுக்கு மட்டும் பிறந்தோமா, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பிறந்தோமா?
அங்க உள்ள லாட்டிடியூட் எடுக்கிறாங்க பிரதர். இப்ப பாரம்பரிய முறைன்னு இருந்தது இல்லையா, அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரே லாட்டிடியூட் எடுப்பாங்க.
ஓகே. ம் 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 ம்
அதுல இருந்து நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு மனிதனும் ஜாதகத்தை மெருகேத்திக்கிட்டே வருவாங்கன்னு. அப்படி மெருகேத்தின ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணாங்க, திருக்கணித முறை. இப்ப வாக்கிய பஞ்சாங்கம் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் என் குரு எனக்கு வாக்கின் மூலியமா சொல்லி கொடுத்திருப்பார். அதை நான் என்ன பண்ணுவேன், என்னோட சீடர்களுக்கு ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ராவோ அல்லது அவங்களுக்கு தெரியாம குறைச்சோ சொல்லி கொடுத்துட்டு போயிடுவேன். அதே தான் அப்படி கண்டினியூ ஆகிக்கிட்டே வரும். அதனாலதான் சில விஷயங்களை திருத்தி எழுதுனாங்க. அதுதான் திருக்கணித முறை.
திருக்கணிதம் அப்படின்னு பேர் கொடுத்தாங்க.
ஓகேங்களா? இன்னமும் நீங்க திருக்கணிதத்துக்கும் பாரம்பரியத்துக்கும் கிராஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு கிராசிங் இருந்துகிட்டே இருக்கு.
ம்.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எங்க மெத்தட் தான் சரி அப்படிம்பாங்க சில. இந்த இன்னமும் பாருங்க, முரண்பாடு இருக்கும்.
ஸோ ஒருத்தருக்கு முரண்பாடு
அப்ப அந்த பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி இப்ப பாருங்க, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி 2 நாள் 3 நாள் வேரியேஷன், சனியெல்லாம் கிட்டத்தட்ட 6 மாசம் வேரியேஷன் வரும் இவங்க ரெண்டுக்கும். அப்ப அந்த கணிக்கும் முறைகள்ல ஒரு வேறுபாடு சார். அதாவது 1000 ஆண்டு கால சாஸ்திரத்தை நம்ம வந்து அப்படி சொல்லக்கூடாது. புதனோட காரகம்னா புதனோட காரகம் தான், அதுல மாற்றம் இல்லை. சூரியனோட காரகம்னா சூரியனோட காரகம் தான். கணிக்கிற முறை மட்டும்தான். சக்கரம் ஒண்ணுதானே ஒரு வண்டிக்கு. அப்ப மாட்டு வண்டிக்கும் அதே சக்கரம் தான், குதிரை வண்டிக்கும் அதே சக்கரம் தான், அதுக்கப்புறம் வந்து இந்த சைக்கிளுக்கும் அதே சக்கரம் தான், டூ வீலருக்கும் அதே அப்படி போயிட்டே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அவ்வளவுதான்.
மனிதனுக்கு காலச்சக்கரங்கிற மாதிரி.
அப்ப அது ஒரு பேஸா வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களுமே அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மெத்தடுல இப்படி வராதுங்க. எவ்ரி செகண்ட். அப்ப எங்க மெத்தடுல எப்படி வரும் அப்படின்னு கேட்டா, இதே 11:35 ஒரு குழந்தை நத்தம்ல பிறகுதுன்னா அதுக்கு ஒரு ஜாதகம் விழுகும். இதே 11:35 திருச்சி ஆறு சென்னை இந்த மாதிரி விழுகுது அப்படின்னா அதுக்கு இந்த ஜாதகத்துல ஒரு சின்ன வேரியேஷன் வருங்க. இதுதான் கணிக்கிற முறை. ஆக்சுவலா ஒவ்வொரு ஏஎல்பியா இருக்கட்டும், டிஎன்ஏ, ஏகப்பட்ட ஜோதிட முறைகள் இருக்கு. சரிங்களா? மேஜரா வழக்கத்துல இருக்கிறது பாரம்பரியம். பாரம்பரியம் கூட இப்போ கொஞ்சம் க்ளோஸ் ஆயிருக்கு. திருக்கணிதம் பீக்ல இருக்கு. திருக்கணிதத்துக்கு அப்புறம் கேபி ஆர் கேயும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுலயும் ஒரு அட்வான்ஸ்டு. இதெல்லாம் சொன்னா கிளாஸ் மாதிரி போயிடும். இவ்வளவுதான் ஒன்லைனுங்க. அப்ப 2 மணி நேரத்துக்கு இதுல எந்த மாற்றமும் இந்த ராசி கட்டத்திலேயே அம்ச கட்டத்திலேயே வரல அப்படின்னா அது என்ன மாதிரி பிரதர்? அப்ப தோராயமான பலன்கள் தான் உங்களுக்கு வரும். சரிங்களா? அப்ப ஒரு ராசி, இப்ப ரிஷப ராசி, ஓகே, ரிஷப ராசி காலச்சக்கரத்திற்கு 2ஆம் ராசி. அப்ப என்ன ரிஷப ராசிக்காரங்க எப்படி? இது என்ன வீடு? சுக்கிரனோட வீடு. அப்ப ரிஷபராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு ஒன் லைன் சொல்லவா? காலச்சக்கரம் 2ஆம் இடம்ன்றனால குடும்பம் குடும்பம் குடும்பத்தை பத்தியே இருப்பாங்க. சுக்கிரன்னா அழகு, சொகுசு, கவர்ச்சி, இதுக்கு காரணம். அப்ப இந்த சுக்கிரனோட ராசி, அந்த ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இதெல்லாம் நிரம்பி வழியும். என்ன யாரும் குடும்பம், குடும்பத்துக்கு அப்புறம்தான் மித்த விஷயங்கள் அப்படின்னு வைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அழகா செய்வாங்க. ட்ரெஸ் அண்ட் சென்ஸ் எல்லாம் நீட்டா பண்ணுவாங்க. அவங்க மித்தவங்களை காட்டி டிஃப்ரெண்டா நம்ம தெரியணுன்ற எண்ணம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவரோட அதிபதி இது. இப்ப நான் சொன்னது 1% தான், ஆனா இதுவே உங்களுக்கு போதுமானதா இருக்கு. ரிஷப ராசிக்காரர்கள் இப்படி இருப்பீங்க அப்படின்னா எல்லாரும் அப்படியே பார்த்துட்டே இருக்கும். அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, மித்த ராசிக்காரங்க எல்லாம் குடும்பத்தை விட்டுட்டு வேற ஆளுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி வராது. ஒண்ணு இப்ப இது நிறைய பாக்குறது விருச்சக ராசி போடுவாங்க. விருச்சக ராசி காலச்சக்கரத்திற்கு 7வது ராசிக்கு 2வது ராசியா வரனால விருச்சக ராசியோட பலன்கள் எல்லாமே பிறருக்கு தான் பயன்படும். ஓகேங்களா? அப்ப அப்படி சொன்னோன்னே கண்டிப்பா யாராவது நீங்க ஒரு விருச்சக ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா ஆமா அப்படின்னு தான் நீங்க மொத வேர்டு வரும். அது அப்படிதான் இருக்கும் கூட. ஆனா அது ஒரு 5% தான். அப்ப மித்த ராசிக்காரங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு உழைச்சு வச்சுக்கிறாங்களா? எல்லா ராசிக்காரனும் ஏமாறதான் செய்வாங்க. இந்த அடுத்து மேஜரா நான் யூடியூப்ல பாக்குற விஷயம் என்னன்னா, இந்த தனுசு ராசிக்காரவங்க காசு கொடுத்தா திரும்பி வராது, வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மித்த ராசிக்காரங்க எல்லாம் காசு கொடுத்தா வந்துருமா?
இது நாட்டுல நிறைய பேர் கடன் கொடுத்துட்டு வாங்க முடியாம தான் அவஸ்தைப்படுறாங்க.
என்னோட அவ்வளவுதான். ஆமா, என்னோட கிளைண்ட் எல்லாம் யாருன்னா, இப்ப நான் கேக்குற மாதிரி ஒரு குதர்க்கமா கொஸ்டின் கேக்குறாங்க இல்லையா, அவங்க தான் என்னோட கிளைண்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி இவங்களை என்னால மாத்த முடியாது கண்டிப்பா. இதே ஒரு எல்லாம் முழுக்க முழுக்க இது வந்து ஆன்மீகத்திலே கொண்டு போக கூடாதுங்க. இது மிகப்பெரிய ஒரு வானியல் சாஸ்திரம்.
ஓகேங்களா? இப்போ நீங்களே புரிஞ்சுப்பீங்க, நம்ம மெத்தடில் 2 நிமிஷத்துக்கு ஒரு மாற்றம் வந்துடுது, 1 நிமிஷத்துக்கே ஒரு மாற்றம் வந்துடுது. இங்கே 2 மணி நேரத்துக்கு எதுவுமே மாறல. ஸோ இதோட அடுத்த அப்டேட். ஓகேங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறமா அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக KE method கற்றுக்கிட்டேன். 12 விஷயங்களையும் பார்க்கணுங்க. சரிங்களா? நெற்றி முதல் கழுத்து வரை, காது முதல் கைகள் வரை, மார்பகம், இதயம், வயிறு, அடிவயிறு, இந்த மாதிரி அத்தனை விஷயங்களும் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கு அந்த மாதிரியான விஷயங்களை ஒவ்வொரு ஜோதிடக்காரவங்களுக்கும் நான் பிரிச்சு அவங்க ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்திருக்கேன். இவ்வளோ விஷயங்களும் அடங்கியது தான் பிரதர் jothidam.